ஓம் அன்பு லக்ஷ்மி போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மி போற்றி. ஓம் அமிர்தலக்ஷ்மி போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மி போற்றி. ஓம் அருள்லக்ஷ்மி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மி போற்றி. ஓம் அழகு லக்ஷ்மி போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மி போற்றி. ஓம் ஆகம லக்ஷ்மி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆளும் லக்ஷ்மி போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மி போற்றி. ஓம் இதய லக்ஷ்மி போற்றி. ஓம் இன்ப லக்ஷ்மி போற்றி. ஓம் ஈகலக்ஷ்மி போற்றி. ஓம் உலக லக்ஷ்மி போற்றி. ஓம் உத்தம லக்ஷ்மி போற்றி. ஓம் எளிய லக்ஷ்மி போற்றி. ஓம் ஏகாந்த லக்ஷ்மி போற்றி. ஓம் ஒளி லக்ஷ்மி போற்றி. ஓம் ஓம்கார லக்ஷ்மி போற்றி. ஓம் கருணை லக்ஷ்மி போற்றி. ஓம் கனகலக்ஷ்மி போற்றி. ஓம் கஜலக்ஷ்மி போற்றி. ஓம் கானலக்ஷ்மி போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மி போற்றி.